தெரியல. ஆனால் இதுக்கப்புறம் ஊராட்சி மன்ற தலைவர் இல்லாததுனால ஊராட்சியில் இருக்கிற விஏஓ, மற்றபடி இருக்கிற கவர்மெண்ட் சர்வெண்ட் தான் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து உங்களை எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈடுபடுவாங்க. இதில் முன்னாடி நம்ம தலைவர்கள் இருப்பாங்க. ஊர் பிரச்சனை தலைவர்கிட்ட சொல்லுவோம். தலைவர் செய்யலை அப்படின்னா நம்ம பிரச்சனை பண்ணுவோம். இப்போ நம்ம ஊருக்கு தலைவர்ன்றது இல்லை அப்படின்ற ஒரு நேரத்தில் பொது பிரச்சனைக்காக எந்த கிராமத்துலையா இருக்கட்டும், எந்த நகரத்துலையா இருக்கட்டும், ஒன்றியத்துலையா இருக்கட்டும், எங்கேயாச்சும் கூட்டம் நடக்குது, பொது பிரச்சனைக்காக கூட்டம் நடக்குது அங்கன்னா கண்டிப்பாக நம்மளோட தோழர்கள் அனைவரும் அங்கே கலந்துக்கணுன்றதை இந்த நேரத்தில் நான் கண்டிப்பாக கேட்டுக்கிறேன். ஏன்னா கிராம பிரச்சனை நடக்கும்போது நம்ம கலந்துக்கினா மட்டும்தான் நம்ம கிராமத்துக்காக என்ன தேவைன்றதை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அப்படி தெரிஞ்சுக்கினா தான் நம்ம அவங்களுக்கு நல்லது செய்ய முடியும். நல்லது செஞ்சால் மட்டும்தான் மக்கள் நம்மளை கண்டிப்பாக ஏற்றுப்பாங்க. தளபதி மூஞ்ச காமிச்சு நம்ம ஜெயிச்சிடலான்றது மட்டுமே நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா, நீங்கள் சமூக சேவையில் எதுலையுமே ஈடுபடலை அப்படின்னா தளபதிக்கான மக்கள் மட்டும்தான் ஓட்டு போடுவாங்களே தவிர உங்களுக்காக யாரும் ஒருத்தர் கூட பின்னாடி நிற்க மாட்டாங்கன்றதை இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். அதனால் இதுக்கப்புறம் கிராம பிரச்சனைகளுக்கு நீங்கள் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா கிராம சபை கூட்டம் வந்து பார்த்தீங்கன்னா நடக்கும். அதிலெல்லாம் கலந்துக்குங்க. ஊர் பிரச்சனைகளுக்காக மக்கள் எல்லாரும் பிரச்சனைன்னு எதனா கேட்குறாங்கன்னா அதுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணுங்கள். அந்த பிரச்சனைகளை நம்ம என்ன தீர்க்க முடியும் அப்படின்றத உங்களால் முடிஞ்ச வரைக்கும் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களால் அந்த பிரச்சனையை தீர்க்க முடியும், சின்ன பட்ஜெட்டில் தான் அந்த பிரச்சனை தீருது அப்படின்னா நீங்கள் தலைமைக்கிட்ட சொல்லுங்கள், உங்கள் நகரத்துக்கிட்ட சொல்லுங்கள், ஒன்றியத்துக்கிட்ட சொல்லுங்கள். இது எல்லாரும் நம்ம எல்லாரும் இணைஞ்சு பொதுமக்களுக்கு என்ன செய்கிறோமோ அதுதான் நம்மளுக்கு ரிசல்ட்டாக வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தளபதி அவர்களை முதலமைச்சராக வரவேற்கிறதுக்கு அது ஒரு வழியாக வரும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்கிறேன். தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதல்வராக வர வேண்டும் என்பதற்காக மட்டுமே இந்த கூட்டம் இங்கு கூடியிருக்கிறது. இந்த கூட்டத்தில் கலந்திருக்கும் நண்பர்கள் அனைவரும் தளபதி அவர்களை இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முதலமைச்சராக வரவேற்பதற்கு நாம் அனைவரும் இந்த ஒரு வருட காலம் மிகவும் கடுமையாக உழைக்க வேண்டும் என்பதனை இந்த நேரத்தில் நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். கண்டிப்பாக நம்ம உழைச்சா மட்டும்தான் நம்ம எல்லாரும் தளபதி கூட இருக்க முடியும். தளபதி எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு நமக்காக பொது சேவை செய்யறதுக்காக வந்திருக்காரு. இதை நம்ம அவரை தோள் கொடுத்து கூட்டின்னு போகணும். இதுக்காக நம்ம உழைச்சா மட்டுமே நமக்கான பலனை கிடைக்கும்ன்றதை நான் இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். இதை நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா தளபதிக்காக மட்டும்தான் இந்த வந்திருக்கிற மக்கள் ஏதோ செலவு பண்ணுவாங்க, சாப்பாடு போடுவாங்க, ஏதோ எதனா ச- நமக்காக ஒரு ப்ரைஸ் கொடுப்பாங்க, நமக்காக எதனா ஒரு அன்பளிப்பு கொடுப்பாங்கன்னா யாரும் இங்கே வரல. எல்லாருமே வந்து தளபதியோட முகத்துக்காக உழைச்சிருக்கிறேன், அதுக்கு ஒரு பலன் கிடைக்காதா அப்படின்ற கூட்டம் தான் இந்த கூட்டம். அதனால் தயவு செஞ்சு சமூக பிரச்சனையில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்குங்க, சமூக பிரச்சனையில் நீங்கள் ஈடுபடுங்க, சமூக பிரச்சனையில் நீங்கள் சரி செய்யறதுக்கு மட்டும் ஈடுபடுங்கன்றத இந்த நேரத்தில் நான் தாழ்மையோடு கேட்டுக்கிறேன். நண்பர்கள் அனைவரும் இங்கே வந்திருக்கிறீங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இங்கே இருக்கிறவங்கள நிறைய பேர் நிறைய பேருக்கே என்னை தெரியாமலும் இருக்கலாம், நிறைய பேருக்கே வந்து என் பேரும் தெரியாமல் இருக்கலாம். தளபதி அவர்கள் வடக்கு மாவட்ட செயலாளராக சத்யாவை தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்றதுக்காக நீங்கள் இங்கே வந்திருக்கிறீங்கன்னா எனக்கு சந்தோஷம் இல்லை, தளபதிக்கு நீங்கள் கொடுக்குற மரியாதைன்றதை இந்த நேரத்தில் நான் பெருமையாக பேசுகிறேன். ஓகே, thank you, நன்றி. இதனை தளபதி அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இரநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியிலும் போட்டியிடுறாருன்றத மட்டும்தான் நம்ம கவனத்துக்கு வச்சுக்கணும். இதில் மாவட்ட செயலாளராக இருக்கட்டும், நகர செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், அவங்க தான் போட்டி போடுறாங்க, அவங்க பின்னாடி நம்ம போகிறோன்றதெல்லாம் நீங்கள் மனசில் வச்சுக்காம கண்டிப்பாக தளபதி அவரை நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் முதலமைச்சராக உட்கார வைக்கணும் அப்படின்னா தளபதி யாரை கையை காட்டுறாங்களோ அவங்களுக்கு நம்ம ஓட்டு போட்டு மக்களை நம்ம ஓட்டு போட வைக்கணும் அப்படின்றதுக்காக இங்கே இருக்கும் எல்லாரும் உழைக்கணுன்றது தான் இந்த நேரத்தில் நான் கேட்டுக்கிறேன். சமூக பிரச்சனை இல்லையா யாருக்கும் எதனா இருந்தால் பேசுங்க. ஏன்னா இங்கே இருக்காங்க உங்கள் நிர்வாகிகள், இவ்வளோ நாள் உங்களை வேலை வாங்கினவங்க எல்லாரும் இங்கே இருக்கிறாங்க. உங்கள் ஒன்றிய செயலாளராக இருக்கட்டும், ஒன்றிய தலைவராக இருக்கட்டும், நகர தலைவராக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே பதவிக்காக இங்கே வந்து உட்காந்துருக்காங்க. நீங்களும் பதவிக்காக உட்காந்துருக்கிறீங்க. உங்கள் பிரச்சனை நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்களோட கவனத்துக்கு இந்த நேரத்தில் வரும். உங்களுக்காக அவங்க வந்து பேசுவாங்க நாளைக்கு அப்படின்றதுக்காக தான் உங்ககிட்ட சமூக பிரச்சனை இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்குறேன். நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க கவனத்துக்கு வரும்போது கண்டிப்பாக அவங்க செய்வாங்க. செய்யலைன்னா என்கிட்ட சொல்லுங்கள், தலைமை கிட்ட தெரிவிக்கிறேன். அவங்களுக்கு எப்படி கூப்பிட்டு சொன்னால் சொல் செய்வாங்களோ அந்த மாதிரி நான் சொல்லி செய்ய வைக்கிறேன். அதுக்காக தான் இங்கே கூப்பிட்றேன். உங்கள் பிரச்சனை எதனா இருந்தால் சொல்லுங்கள். சமூக பிரச்சனையை மட்டும் தயவு செய்து சொல்லுவாங்க.
எல்லாருக்கும் முதற்கண் வணக்கம். மாவட்ட செயலாளர் சத்யா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். அப்புறம் இருக்கிற சகோதர சகோதரிகள்லாம், இங்கே வந்து நகராட்சி அநேகமாக ஒரு இருப்பு இது வந்து தரவரி, ஒரு தரவரி ஃபீஸ் மட்டும் five hundred and five thousand two hundred and fifty five. அதுக்கு ப்ராசஸிங் ஃபீஸ் வந்து த்ரீ தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட்.
கவர்மெண்ட் எம்ப்ளாய். இது மாதிரி இருந்தால் இருக்கப்பட்டவங்க கொடுத்துட்டு போயிடுறாங்க சார். இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க? இந்த பிரச்சனையை வந்து என் தலைமைக்கு தெரிவிக்கணும் சார். இன்னொன்று, காவாலாம் டேமேஜாக இருக்குது. இன்னும் மகளிர் வந்து ரொம்ப பாதிக்கப்பட்டிருக்காங்க. புருஷனை வந்து விட்டுட்டு வேறு கல்யாணம் பண்ணிடுறாங்க. முதல் பொண்டாட்டி பிள்ளைங்களை விட்டுறாங்க, வேறு கல்யாணம் பண்ணின்னு போயிடுறாங்க. இப்போ அந்த பொண்ணு என்ன பண்ணுது, கடன் வாங்கி பசங்களை படிக்க வைக்குது, ஃபீஸ் கட்ட முடியல, ரொம்ப கஷ்டப்படுறாங்க. இந்த மூணும் வந்து தலைமைக்கு தெரிவிக்கிறேன் சார். இதுதான் என்னோட கோரிக்கை.
நம்ம கலந்துக்கிறோன்னும் போது சமூக பிரச்சனைக்காக நம்ம கேட்குறோன்னும் போது நம்ம உரிமையை கேட்குறோம். அதனால் நீங்கள் தைரியமாக கலந்துக்கலாம், உங்கள் உரிமையை கேட்கலாம். அதை தட்டி கேட்டு நமக்காக சாதிச்சுக்கணுன்னா நம்ம நண்பர்கள் எவ்வளோ பேர் வேணும்னாலும் நீங்கள் கூப்பிடுங்க. வரலன்னா எனக்கு தகவல் சொல்லுங்கள். அந்த சுற்றி உள்ள பகுதியில் இருக்கிற கிளை செயலாளர், கிளை தலைவர், பொருளாளர் அனைவரும், அனைத்து நிர்வாகிகளும் அங்கு சென்று அவர்களுக்காக பயணிக்க கண்டிப்பாக ஒத்துழைப்பாங்க. நீங்கள் கிராம சபை கூட்டத்தில் கலந்துக்கிறீங்கன்னும் போது, எந்த பொது இடத்துலையும் நீங்கள் பிரச்சனைக்காக நிற்கிறங்கும் போது மற்றவர்களை தாக்கி நீங்கள் பேசணுன்ற அவசியம் இல்லை. இதை தளபதி அவர்கள் நமக்கு உத்தரவாக சொல்லியிருக்கிறார். அதனால் நீங்கள் கிராம சபை கூட்டமாக இருக்கட்டும், பொது பிரச்சனைகள் கலந்துக்கும் போது கூட பொது பிரச்சனை என்னவோ அதை பேசுங்க. நீங்களா மற்றவர்களை தாக்கி பேசணும் அப்படின்னு நினச்சிட்டு அவங்கள பெரிய ஆளாக்காதீங்க. அவங்கள பெரிய ஆளாக்கிறதுக்கு முன்னாடி நம்ம தமிழக வெற்றி கழகம் அந்த பிரச்சனைக்கு நிற்குது, தளபதி அவர்களோட தோழர்கள் அங்கே நிற்கிறாங்க அப்படின்றது தான் மக்கள் அங்கே பேசணுமே தவிர, தமிழக வெற்றி கழகம் இந்த கட்சியை சார்ந்தவங்கள திட்டுறாங்க, இந்த கட்சியை தாக்கி பேசுகிறாங்க, இந்த கட்சியை விமர்சித்து பேசுகிறாங்க அப்படின்னு நீ பேசும்போது அவங்க கட்சி யாருன்றது நீயா தெரியப்படுத்துறன்றது தான் வந்து அந்த இடத்துல அமையுமே தவிர, தளபதி சமூக பிரச்சனைக்காக வந்திருக்காரு, சமூக பிரச்சனைக்காக நீங்கள் எல்லாரும் தோள் கொடுக்குறீங்கன்றது அங்கே தெரியாத வண்ணமாக மாற்றி அவங்களுக்கான நியூஸாக மாற்றிப்பாங்கன்றத இந்த நேரத்தில் உங்களுக்கு தெரிவிச்சுக்கிறேன். அதனால் நீங்கள் சமூக பிரச்சனை பேசும்போது தளபதியை முன்னிறுத்தி தளபதியோட தோழர்களாக நீங்கள் அதை கேட்கணுன்றது மட்டும்தான் இங்கே தெரிவிச்சுக்கிறேன். மற்றவங்க யாரையும் நீங்கள் தாழ்த்தி பேச வேணாம், மற்றவங்க யாரையும் விமர்சிக்க வேணாம். நமக்கான பிரச்சனையை தளபதி கிட்ட சொல்லும் போது தளபதி நாளைக்கு அடுத்த வாரம் பரந்தூருக்கு வராருன்றது வந்து நீங்கள் பண்ண பிரச்சனை, நீங்கள் பண்ண போராட்டம் கிடையாது. அந்த பகுதி சார்ந்த மக்கள் பண்ண போராட்டம். அதை வந்து தளபதி அவர்கள் வந்து ஏற்றுக்கின்னு அவங்களுக்காக வந்து மக்களுக்காக களத்தில் நிற்கிறாருன்றத இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன். மறுபடியும் நமக்காக ஆரணியிலையா இருக்கட்டும், மூலூர்லையா இருக்கட்டும், சமூக பிரச்சனை எதனா இருந்தால் கண்டிப்பாக தளபதி வந்து கலந்துப்பார். அந்த சமூக பிரச்சனை எதுவாக இருந்தாலும் சொல்லுங்கள். உங்களுக்கான பிரச்சனையாக இருந்தாலும் தயவு செஞ்சு தலைமைக்கு தெரியப்படுத்துங்க. ஏன்னா நீங்கள் எல்லாரும் முப்பது வருஷமாக உழைச்சிருக்கிறீங்க, அன்னைக்கு செலவு பண்ணி உழைச்சிருப்பீங்க, போஸ்டர் வச்சுருப்பீங்க, பேனர் கட்டியிருப்பீங்க. இன்றைக்கி உங்களோட நிலைமை குறைஞ்சிருக்கலாம், சிலர் ஏறி இருக்கலாம், ஒரு வசதியாக இருக்கலாம், வசதி குறைஞ்சிருக்கலாம். அது எல்லாத்தையுமே சரி பண்ணுறதுக்காக மட்டும்தான் தளபதி உழைச்சவங்களுக்காக பதவி வழங்கணுன்றதுக்காக இங்கே எல்லாரையும் கூப்பிட்டு பேச சொல்லியிருக்காரு. அதுக்கான கூட்டம் தான் இந்த ஆலோசனை கூட்டம். அதனால் நீங்கள் எல்லாத்தையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கின்னு உங்களுக்கான நேரம் எதுன்றதை இந்த நேரத்தில் இருந்து உணர்ந்து நீங்கள் செயல்படணுன்றது தான் நான் தாழ்மையாக கேட்டுக்கிறேன். மற்றபடி நீங்கள் யாரையும் தாழ்த்தி பேச வேணாம், யாரையும் விமர்சிக்க வேணாம். நம்ம நண்பர்களை நம்மளே விமர்சிச்சுட்டோம் அப்படின்னா வெளியில் இருக்க மற்ற கட்சிக்காரங்க இவங்க இன்னைக்கு தொடங்கிய கட்சி இன்னைக்கு இப்படி தான் சண்டை போடுறாங்க, நாளைக்கு இருப்பாங்க இல்லாமல் போவாங்கன்னு மற்றவங்க பேசுகிற அளவுக்கு தயவு செஞ்சு நீங்கள் வச்சுக்க வேணாம். நம்ம தோழர்கள் எல்லாரும் சேர்ந்து தளபதிக்காக வேலை செய்யணுன்றதை உணர்ந்து விட்டு கொடுத்து யாராக இருந்தாலும் சரி ஒ- ஒருங்கிணைச்சு வேலை செய்யணும்னு தான் நான் கேட்டுக்கிறேன். மற்றபடி நீங்கள் யாரும் சண்டை போட வேணாம். எதனா ஒரு பதவிக்காக இருந்தாலும் தளபதி நீங்கள் என்ன சண்டை போட்டு உங்கள் பேர் கொடுத்தாலும் அந்த இடத்துல யார் செய்வாங்க, யாரை போட்டால் கரெக்டாக இருக்குன்றது தளபதி அவர்களோட கவனத்திற்கு பொதுச் செயலாளர் மூலியமாக தெரியப்பட்டுள்ளது. இதனால் நீங்கள் என்ன வந்து போட்டி போட்டு இங்கே பேர் கொடுத்தாலும் தளபதி யார் பேர் அந்த லெட்டர் பேடில் வருதோ அவங்களோட கீழே தான் நீங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு இந்த நேரத்தில் நான் தெரிவிச்சுக்கிறேன்.